வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருள்நிதியார் தனசேகர் ஐயா அவர்கள் எழுதிய அன்னை லோகாம்பாள் ஒரு சகாப்தம் என்ற புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். முன்னதாக பகுதி 10 என்பதில் அன்னை அவர்கள் வீட்டில் பணிபுரிந்தவர்கள், மாடு மேய்க்கிறவங்க, தறியில் வேலை செய்கிறவங்கன்னு எல்லாரோடையும் அன்பாக இருந்து அன்பாலேயே இந்த உலகத்தை ஆண்டாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம். இனி 11வது பகுதியாக இதில் அன்னையின் ஆசி அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்கு. அன்னை எப்பயும் மிக எளிமையான தோற்றம் உடையவங்க. செல்வ செழிப்பு நிலையிலையும் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்ந்த போதும் எந்த மாற்றமுமே இல்லாமல் எப்பொழுதும் சம மனநிலையோடும் இனிமையான முகத்தோடும் அனைவரையும் அன்போடு உபசரித்து அவங்களது கவலையை போக்கி மன நிறைவை கொடுப்பாங்க. அன்னையின் மனம் பிரபஞ்சத்தோடு கலந்து உயர்நிலை பெற்றிருக்கும். தன்னை காண வந்தவங்களுக்கு எல்லாமே சிரிச்ச முகத்தோடு ஆசி வழங்குவாங்க. மனவளக்கலை அன்பர்கள் மகரிஷியை சென்னைக்கு சென்று பார்க்கும்போதோ அல்லது மகரிஷியை பார்த்துட்டு தங்கள் ஊருக்கு திரும்பி போகும்போது கூடுவாஞ்சேரிக்கும் போய் அன்னையை தரிசிச்சுட்டு அன்னையின் ஆசி பெற்ற பின்னாடி தான் போவாங்களாம். சில அன்பர்கள் அன்போடு ஹார்லிக்ஸ் பாட்டில்லாம் வாங்கிட்டு அடிக்கடி அவங்கள பார்க்க வருவாங்களாம். அவரை பார்க்க வரக்கூடிய அன்பர்கள் தன்னுடைய சொந்த தாயிடம் பழங்கதைகளெல்லாம் பேசுகிறது மாதிரி மிக யதார்த்தமாக அன்னையிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். எண்ணற்ற பிரபலங்கள் அன்னை லோகாம்பாள் அவங்கள்ட்ட ஆசி பெற்று இருக்காங்க. குறிப்பாக தற்காப்பு கலையில் புகழ் பெற்ற திரு கராத்தே மணி, பொள்ளாச்சி அருட்செல்வர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு மகாலிங்கம் ஐயா, இசைஞானி இளையராஜா, பேரூர் ஆதீனம் தவ திரு மருதாச்சல அடிகளார் அவர்கள், எடிட்டர் பி லெனின் அவர்கள், இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். திரு கராத்தே மணி மகரிஷியை பார்க்க வரும்போது ஒவ்வொரு முறையும் அன்னை வந்திருக்காங்களான்னு கேட்டு அன்னை இருந்தால் அன்னையிட்ட வந்து உடல் நலத்தை விசாரிச்சுட்டு அன்னையிடம் ஆசை பெற்று தான் போவாராம். அன்னை தன்னுடைய முதுமை காலத்திலேயும் சென்னை திருவான்மியூர் அங்கே அருட்தந்தை இருக்கும்போது அவரோட சில நாட்கள் தங்கியிருப்பாங்க. அருட்தந்தையின் சொற்பொழிவை தன்னால் உட்கார முடியும் நேரம் வரைக்கும் அருகில் அமர்ந்து கேட்பாங்க. அனைவருக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களையும் பொழிவாங்க.
இந்த சமயத்தில் அன்னைக்கு நேர்ந்த விபத்து என்பது பற்றி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அன்னை தினமும் அதிகாலையிலேயே எழுந்துக்கிறது வழக்கம். அவருக்கு சுமார் 65 வயசு இருக்கும். அப்படி ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து முகங்கழுவ போகும்போது கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. வலது காலில் நல்லா அடிபட்டுருச்சு. வலது கால் எலும்பு முறிஞ்சிருச்சு. அன்னைக்கோ வலி தாங்க முடியலை. முதுமை வயது வேறையா. உடனே வீட்டில் உள்ளவங்க அன்னையின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்து அன்னையை தூக்கி மெதுவாக தரையில் படுக்க வச்சாங்க. அன்னையின் வீட்டுக்கு அருகில் முனுசாமி அப்படிங்கிறவர் கார் வச்சுருந்தார். வாடகைக்கு அவரே காரை ஓட்டி வாழ்ந்து வந்தார். அன்னையின் மேலே மிகுந்த மரியாதையும் அன்பும் வச்சுருந்தார். அன்னை கீழே விழுந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே உடனே தன்னுடைய காரை எடுத்துகிட்டு வந்து அன்னையை காரில் ஏற்றி புத்தூருக்கு போய் காரில் கட்டு போட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தாங்க. புத்தூர் கிராமத்திற்கு போகிறதுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து சுமார் 3.5 மணி நேரம் பயணம் செய்யணும். 3 முறை புத்தூர் சென்று கால் கட்டு போட்டு கொஞ்சம் குணமடைஞ்சாங்க. அன்னை மீண்டும் நடக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அன்னையால் முன்பு போல் இயல்பாக நடக்க முடியலை. யாராவது கைத்துணையோடு அல்லது ஒரு கைத்தடி உதவியோடு தான் நடக்க முடிஞ்சது. அன்னைக்கு அந்த முதுமை வயதில் கால் உடைஞ்ச போதிலும் தன் மனம் உடையலை. தனது இனிய முகமும் இனிய சொற்களும் எப்பொழுதும் போல அன்னையிடம் இருந்தது. இன்றும் கேட்கும் அன்னையின் தடி சத்தம் அப்படிங்கிற தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அன்னை அவர்கள் வீட்டின் எதிரில் தங்களது சாய கம்பெனியில் வேலை பார்த்து வந்த குடும்பத்திலிருந்து ஒரு சிறுமி தினமும் அன்னையோட வீட்டுக்கு வந்து விளையாடிட்டு போகும். அவள் பெயர் மகேஸ்வரி. சிறுமி மகேஸ்வரியோ அன்னையின் வீட்டிலேயே இருந்து வளர்ந்து அன்னைக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு வீட்டு வேலைகளையும் செய்து அன்னை கூடவே இருந்து வளர்ந்துச்சு. அன்னை மகேஸ்வரியை தன் மகள் போலவே வளர்த்து வந்தாங்க. அன்னைக்கு கால் முறிஞ்ச உடனே அவரது பக்கத்திலேயே இருந்து அவருக்கு தேவையான அனைத்து பணிவிடைகளையும் செய்து கொண்டு பெரும் உதவியாக இருந்தாங்க. அந்த சிறுமி மகேஸ்வரி கூடவே இருந்து எல்லாமே பார்த்தாங்க. அந்த சிறுமி தான் இப்போ திருமதி மகேஸ்வரி ஆனதுக்கு அப்புறமும் அன்னையின் மேலே உள்ள அன்பினால் அன்னையின் வீட்டுக்கு தினமும் வந்து தன் அன்னைக்கு செய்யக்கூடிய சேவைக்காக தன்னால் முடிஞ்ச வேலையை செய்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அன்னை தடி கொண்டு நடக்கும்போது அந்த தடி சத்தம் வீடு முழுவதும் கேட்கும். இன்றும் அந்த தடி சத்தத்தை அதிகாலையில் மகரிஷி அன்னையின் வீட்டில் கேட்க முடியும். அன்னையின் வீட்டுக்கு உறவினர்கள் வந்து இரவில் தங்குனா அவங்க காலையில் எழுந்த உடனே சொல்லுவாங்க, விடியற் காலையில் ஒரு தடி சத்தம் கேட்டது, யாரோ நடந்து போகிற மாதிரி இருந்தது அப்படிம்பாங்க. அன்னையை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? கூடுவாஞ்சேரியில் அன்னை வாழ்ந்த வீட்டில் இன்னும் அன்னை அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க என்பதற்கு இதுவே சாட்சி.
அன்னையின் தீர்க்க தரிசனம் என்ற தலைப்பை இப்போ நம்ம பார்ப்போம். அன்னை பெரிதாக படிக்கலை என்றாலும் கூட மிகவும் அறிவு கூர்மையுடையவர். எதையும் உன்னிப்பாக கவனித்து செயலாற்றுபவர். அதுபோலவே ஒரு முறை ஒருவரை பார்த்துட்டா பார்த்த உடனேயே அந்த நபர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அறிவு நுட்பம் உடையவங்க. ஒரு தடவை மகரிஷிட்ட ஒரு அன்பர் வந்து, நான் உங்களுக்கு மருத்துவத்திற்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொன்னார். மகரிஷியும் சரின்னு சொல்லி அவருக்காக சென்னை திருவான்மியூர் ஆசிரமத்தில் ஒரு தனி அறை ஒதுக்கி அவருக்காக எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க. வந்த சில தினங்கள்லேயே அன்னையை சந்திக்க நேர்ந்தது. அன்னைக்கு அவரை பார்த்த உடனேயே அவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் ஏற்படலை. அவர் போன உடனே மகரிஷிட்ட, இவர் நல்லவர் இல்லை, உங்களுக்கு உதவ முன்வரலை, உதவும் மாட்டார் அப்படின்னு அழுத்தமாக சொன்னாங்க. அன்னை சொன்னது போலவே அந்த நபரின் உண்மையான முகம் வெளிப்பட மகரிஷியை விட்டு அவரே விலகி போயிட்டாராம். சிவனின் சக்தி தரிசனம் என்ற தலைப்பில் அடுத்து பார்ப்போம். அன்னை தினமும் செய்தித்தாள் வாசிப்பது வழக்கம். செய்தித்தாள்களில் உள்ள அனைத்து தகவல்களையும் வாசிச்சிருவாங்க. நாட்டு நடப்புகள் எல்லாமே அன்றைய தினம் வரை அன்னைக்கு அத்துப்படியாகவே இருக்கும். திருவான்மியூர் ஆசிரமம் போய் சில நாட்கள் தங்கியிருப்பாங்க. அன்னை கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறையில் தங்கிப்பாங்க. அன்னையின் கால் விபத்திற்கு பின்னாடி மாடிப்படிகள் ஏறுறது கொஞ்சம் கடினமாக இருந்தது. மகரிஷி முதல் தளத்தில் அவருடைய அறையில் தங்கியிருப்பார். மகரிஷி இரவு உணவு உண்டதுக்கு அப்புறம் அன்னையை காண கீழே வருவார். அப்போது அன்னை குடும்பம் சம்பந்தப்பட்ட தகவல்களையும் ஊரில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என எல்லா தகவல்களையும் தந்தைக்கு தெரிவிச்சிருவாங்க. சில சமயம் அருட்தந்தை அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அன்பர்களிடம் நான் சக்தி தரிசனம் செய்ய செல்கிறேன் அப்படின்னு வேடிக்கையாக சொல்லுவாங்களாம். அங்கே இருப்பவங்க எல்லாருமே அதை கேட்டு சிரித்து மகிழ்வாங்களாம். அகில உலக பெண்கள் ஆன்மீக கல்வி அறக்கட்டளை. ஆன்மீகம் என்றாலே அது ஆண்களுக்குத்தான், பெண்களுக்கு இல்லை அப்படிங்கிற பழைய சமுதாய பழக்க வழக்கங்களை மாற்றி அமைச்சவர் மகரிஷி அவர்கள். பெண்களுக்கும் ஆன்மீக உணர்வு இருக்குது, அவர்களும் தீட்சை எடுத்துக்க வேணும் என்று இந்த உலகத்திற்கு உணர்த்தியவர் அருட்தந்தை அவர்கள். பெண்களும் ஆண்கள் போல சிறு தொழில் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் வருமானம் ஈட்டி குடும்பத்தை கணவரோட சேர்ந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட அகில உலக பெண்கள் ஆன்மீக கல்வி அறக்கட்டளை என்று சொல்லி, அதாவது women international spiritual educational trust அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இதை 1993ஆம் ஆண்டு முதன் முதலாக கூடுவாஞ்சேரியில் உருவாக்கினாராம். கீமிஷினி ஜிஷி ஹிஷிஜி அப்படின்னு சுருக்கமாக இதை அழைப்பாங்களாம் இந்த இதை. அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தை ஒரு நல்ல ஒரு உலக பெண்களோட ஆன்மீக அறக்கட்டளையை அவங்க ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பித்து நடத்திட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி நாம் இந்த ட்ரஸ்ட்டை பற்றி நாம் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.